திரு Shyam, ஒரு ஷபீர் சொன்னதும் திரு வன்னியர் சொல்றதுலேருந்துமே கூட திமுக ஆட்சி அதிகாரம் அல்லது ஆட்சி வழக்கமாக ஆட்சி இருந்தாலும் ஆட்சிக்கு எதிரான பிரச்சனைகளும் இருக்கும். இப்போ கூட்டணியில் இருக்கவங்களே பேசுகிறாங்கன்னா அதை கேபிட்டலைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அதிமுக இன்னும் முழுமையாக அதை எடுக்கலை அப்படின்னு ஒரு பார்வையை வச்சுக்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை இந்த கள ஆய்வுகள் அல்லது போகிறது இதெல்லாமே அதுக்கான ஒரு முயற்சி தானா? அந்த முயற்சி எவ்வளோ தூரம் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு பார்க்குறீங்க?
பெரும்பாலும் ஷபீர் கருத்து வன்னியரசு கருத்தோடு நான் உடன்படுகிறேன். மகிழ்ச்சி என்னவென்றால் வன்னியர் சொன்ன மாதிரி களம் திருப்பியும் திமுக அதிமுகவுக்குள்ள நிற்பதில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் வாக்கு அரசியலின் பிராண வாயு எதுன்னா சார்பு நிலையை உருவாக்குவதுதான். அப்ப திமுக சார்பு நிலையை உருவாக்கும், அதிமுக சார்பு நிலையை உருவாக்கும். சார்பு நிலையை உருவாக்குவதில் அதிமுக பின்தங்கி இருக்கிறது. இப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். அப்படின்னா இருநூறு டார்கெட் யாருக்கு சாத்தியம்? நூற்றி எழுபது வைத்திருக்கிறவங்களுக்கு இருநூறு டார்கெட்டு அடையக்கூடிய தூரமா தெரியுது. எழுபத்தைந்து அது கூட்டணியோட அறுபது பிளஸ்ல இருக்கிற அதிமுகவுக்கு நூத்தி நாற்பது சீட்டு பிடிக்கணும். அதாவது சிட்டிங் எம்எல்ஏவும் ஜெயிக்க வைக்கணும், புதிதாக நூற்றி நாற்பதை வந்து அவங்க களத்துல எடுக்கணும். அப்ப அவங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ், கோல் போஸ்ட் டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா தெரியுது களத்துல, அப்படித்தான் தெரியுது. அதைத்தான் அவங்க கட்டுமானத்தை பெருக்குவதன் மூலமாக ஈடுகட்ட முயற்சிக்கிறாங்க. வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா அவங்க கட்டுமானத்தை பெருக்கட்டும், அதிமுக கட்டுமானத்தை பெருக்கினா பாரதிய ஜனதா வெளியில போயிரும்ல, எங்களுக்கெல்லாம் அதுல எல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனா வன்னியரசு பேசல இருந்து என்ன புரிய வருதுன்னா முழுக்க முழுக்க தேசிய அரசியல் தமிழ்நாட்டு அரசியலை பிரதிபலிக்குது. காஷ்மீர்ல இருந்து இது வரைக்கும் வந்து எல்லா பிரச்சனைகளும் தேசிய அரசியலோடய நம்ம முடிச்சு போட்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ தேசிய அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்குல்ல இனிமேல், அந்த
அதில் அவர் அடிப்படையில் என்ன சொல்றாருன்னா, இவரும் சொல்றாரு, திரு திருமாவளவன் அவர்களும் இரண்டு முறை அதை நேர்காணல்களில் நியூஸ் எயிட்டீனில் குறிப்பிட்டாரு, தேர்தல் அரசியல்னு வெறுமனே தனித்தலாக பார்க்க முடியாது. கொள்கை எப்போதும் பேசப்பட வேண்டிய கொள்கைகளை எல்லா தேர்தல்களையும் பேச வேண்டியிருக்குது, நாடாளுமன்றமா சட்டமன்றமாலாம் இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அது அவர்களுக்கான வாக்குகளை அல்லது தேர்தல் அரசியலில் அது பலன் கொடுக்குங்கிற அடிப்படையில் பார்க்குறாங்கன்னு பார்க்கணுமா, அல்லது அதுதான் இன்னைக்கு அந்த கூட்டணியை உறுதியாக வைத்திருக்கிறது, அப்போ ஒன்றாக பயணிப்பதற்கான அடிப்படை இதுவாகவே அது இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்களா? அதை
இதான் சார் கான்செப்ட் ஆஃப் ஃப்ரேமிங் வந்து இதுதான்.
ஓகே.
நீங்க எந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ்லையும் நமக்கு வந்து ஒரு ஃப்ரேமிங் கான்செப்ட் வரத்தான் செய்யும்.
ம்
அதாவது ஒரு சட்டகத்துக்குள்ள நம்ம நம்ம ஆதரவாளர்கள் எல்லாரையும் அடைக்கிறது, இல்லைன்னா அவங்கள வந்து கொண்டு வந்து சேர்ப்பது.
ம் ம்
அப்போ ரெண்டே ரெண்டு ஃப்ரேம் தான் எக்ஸிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து பொதுவாக திமுக கவனம் செலுத்துது, அதிமுகவும் அந்த கவனம் செலுத்துது. ஒரு உண்மையான பிரச்சனை என்னன்னா, இல்ல ஒரு அன்டெஸ்டட் ஓட் பேங்கோட ஒருத்தர் வராரு, அவர் வந்து ஒரு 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 கோயலிஷன் கிரியேட் பண்றாருன்னா அவர் எந்த ஓட்டை வந்து டிரான்ஸ்பர் பண்ணுவார் அந்த கோயலிஷனுக்கு நமக்கு இன்னும் புரியல.
ம் ஓகே, ரைட்,
நான் திரு விஜய் அவர்களை தான் சொல்றேன், அவர்கிட்ட ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கு. இப்போ விசிகா இந்த இந்த தொகுதியெல்லாம் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, கண்டிப்பா வந்து அவங்களுக்கு இந்த சீட்டை கொடுத்தா அவங்க ஓட்டு இவ்வளவு ஓட்டு நமக்கு கிடைக்கும்னு நம்ம ஒரு கணக்கு போடலாம்.
சரி,
விஜய்க்கு அந்த கணக்கு இல்லை, அது ஒரு ஆபத்தும் கூட.
ம்
என்னன்னா பொதுவாக வந்து வாக்கு அரசியல்ல நம்மளோட நண்பர்களை விட எதிரிகள் ஆபத்து குறைந்தவர்கள்.
ம்
ஏன்னா இவங்க எதிரின்னு தெரிஞ்சு போயிடும், நண்பர்கள் சில நேரங்களில் மாறுவாங்க.
ஓகே,
அப்போ கணக்கு போட முடியாத ஒரு எதிரி என்றால் அந்த சிக்கலா தெரியும்.
அந்த ஓட்டு ரொம்ப முக்கியமா இருக்குன்றீங்க கூட்டணிக்குள்ளாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு.
ரொம்ப முக்கியங்க. உண்மையிலேயே அவர் என்ன ஓட்டு இளைஞர்கள்லாம் அவர் பின்னாடி இருக்காங்கன்னா, அந்த காலத்துல வைகோ பின்னாடி இளைஞர்கள் ஏராளமா இருந்தாங்க.
ஓகே.
தொண்ணூத்தி நாலு மாபெரும் கூட்டங்கள்லாம் நடக்கும்.
ம்
சாதாரணமாவே கூட்டங்களுக்கு ஜனங்கள் திரண்டு திரண்டு வருவாங்க. வன்னியரசுக்கெல்லாம் ரொம்ப நாளா தெரியும் அது அந்த காலகட்டம்.
ம்
ஆனால் அது வந்து வாக்கரசியல பிரதிபலிக்கவே இல்லை.
ஓகே.
கடைசியா வந்து அவர் சுர்ஜித்தோடு சேர்ந்து அமைத்த கூட்டணி தொண்ணூத்தி ஆறுல ஆறு பர்சன்ட் கூட வாங்கல, அஞ்சு புள்ளி சொச்சம் தான்.
ம்
ஏன்னா அந்த நேரத்துல தேசிய அரசியல் மாறுது, காங்கிரஸ் உடையுது, தமாக பிறக்குது, திமுக தமாக கூட்டணி வந்துருது. அப்போ திருப்பி திருப்பி அடுத்தடுத்த சம்பவங்கள் என்பது இந்த அரசியலை மாற்றுது.
ஓகே.
ஆனால் அடிப்படை கட்டுமானம் பெருக்குதல்ங்கிற அதிமுகவோட முயற்சி இருக்குல்ல, அது அவங்களுக்கு பின்னாடியும் பயனுள்ளதாக இருக்கும்.
இல்லை, அது இந்த கள ஆய்வினுடைய அடிப்படையான நோக்கம் அதுவாக இருக்கு. ஆனால் வந்து அவங்க பேசக்கூடிய தலைவருடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒருத்தர் வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கு டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்றாரு, இன்னொருத்தர் இது வாழ்வா சாவா இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வாழ்வா சாவாங்கிறது அப்போ அந்த கட்சியினுடைய எக்ஸிஸ்டன்ஸை பற்றின கேள்வியை உண்டாக்கக்கூடிய இடத்துல அது இருக்குது அப்படின்னா, அப்போ அதிமுக இன்னும் நெருக்கடியாக கூட்டணி வந்து சேர்த்தே ஆகணும், வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகருதா? இது இதை வந்து நிர்வாகிகள் மத்தியில் அவங்க பேச வேண்டிய தேவை என்ன? அது அது மூலமாக அவங்க என்ன முயற்சிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்க?
அந்த இடத்துல நான் சேலம் மணிகண்டன் கருத்தை அப்படியே ஏற்றுக்க வேண்டியதுதான். ஏன்னா நாளைக்கு வந்து திண்டுக்கல் சீனிவாசனோட கருத்துக்கு எதிர்வினை வந்துரும், மாற்று கருத்தோ மறுப்போ வந்துரும்னு ஒரு ஒரு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அந்த இடத்துல அந்த கருத்தை நம்ம விட்டுட்டு போக வேண்டியது இருக்கு.
இல்லை, ஓகே,
என்னன்னா அவர் சொன்னது வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு அரசியல் ஒரு காமெடியா கூட எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா யாருமே வந்து ஐம்பது கோடி கேட்டு நூறு கோடி கேட்டுன்னா அப்ப ரெண்டு சீட்டு கொடுக்குறவங்க எத்தனை கோடி கேட்பாங்க, அந்த கேள்வியெல்லாம் வந்துடும். அது அப்படியான ஒரு கத்திரிக்காய் வியாபாரமா பண்ண முடியாது.
இல்லை அது அது வந்து ஒரு டெஸ்பரேஷன்ல பேசக்கூடிய வார்த்தையா அப்படிங்கிற பார்வைகள் வைக்கப்படுதுல்ல, அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? நீங்கள் வந்து ஒரு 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 கூட்டணி அதை தாண்டியும் திரு கே பி முனுசாமி சொல்றார், வாழ்வா சாவான்ற ஒரு இடம் அப்படிங்கிறது ஒரு ஒருவேளை தொண்டர்களுக்கு அதனுடைய தீவிரத்தன்மையை உணர்த்தத்துக்கும் சொல்லலாம் ஒரு கட்சி நிர்வாகிகள் மத்தியில்.
இல்ல
ஆனால் அதுவே வந்து கூட்டணிக்காக காத்திருக்கக்கூடிய இப்போ கூட்டணி கட்சிகளும் பார்ப்பாங்க, பாசிபிள் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் வித் ஏடிஎம்கேனும் போது அது இந்த போன்ற பேச்சுக்கள் வரும்போது அது வந்து கூடுதல் பலமாக இருக்குமா அல்லது அது பலவீனப்படுத்துதா, அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னு கேட்குறேன்.
இல்ல டூ ஆர் டை அப்படிங்கிற வார்த்தை பிரயோகங்கள் இதற்கு முன்பும் வந்து அரசியல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஓகே.
அது நான் பெருசா நினைக்கல. ஆனா திருப்பூர் பக்கம்லாம் தீய வைக்கிறது திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரியானவர்களின் பேச்சு அது எப்போதுமே வந்து சரியில்லை.
ம்
ப பல்வேறு விவாத அரங்குகள்ல அது வந்து மீண்டும் மீண்டும் விவாதிக்கப்படும். அவர் இதுக்கு முன்னாடி பேசுனது அப்படிதாங்க.
ம் ம்
நாங்களாம் அம்மாவை இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, அவங்க இட்லி சாப்பிட்டாங்கன்னு சொன்னதெல்லாம் பொய், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சுக்குங்கன்னு ஒரு தடவை சொல்லிட்டாரு அவரு.
ம் ஓகே
நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். அதெல்லாமே வந்து அவரு அவரோட ரகம் அந்த மாதிரி. அவர் ஒரு அனுகூல சத்துரு, அஜாத சத்ருவா இருக்கலாம் அரசியல்ல, வெற்றி கொள்ள முடியாதவர், யாராலும் வெற்றி கொள்ள முடியாதவர்னு அனுகூல சத்ருவா இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே அது அது ஒரு இது இருக்குது. அப்போ கூட்டணிக்கான வாய்ப்புகள் என்ன சார் இருக்குது? இப்போ இப்போ வந்து இன்னும் காலம் இருக்கிறது அப்படின்னு நட்பு சக்தியாக அவங்க பார்க்குறாங்க. விஜய் வந்து வெளிப்படையாக அதிமுக கூட்டணியை மறுத்து ஒரு அறிக்கை கொடுத்தாலுமே அதிமுக தரப்பில் அது வந்து ஒரு நெகட்டிவாவோ அல்லது அது அது வந்து அவங்க வந்து நம்ம பிரதான எதிரி திமுக பாஜக, இதை மட்டும் நிறுத்திப்போம், மற்ற எல்லாரையுமே இப்போதைக்கு நம்ம வந்து யாரையும் இது பண்ணி, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம், அது சரியான வியூகமாக கூட இருக்கலாம். அதை எப்படி பார்க்க, அது ஒரு இன்னொரு பக்கம் அது ஒரு பலவீனம் என்பதாக பார்க்கப்படுமா? இது ரெண்டுல எப்படி அதை புரிஞ்சுக்க வேண்டியது?
யாரா பையா நீங்கிறதா இப்போ ஒரு ட்ரெண்டிங் சாங். அத மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே வந்து யாரா பையா நீன்னு கேட்டுட்டே இருக்காங்க. களத்துல வந்து மூணே மூணு அணி இருக்கு, திமுக, அதிமுக, பிஜேபி.
இன்ஸ்டா ட்ரெண்டிங் வரைக்கும் இருக்கீங்களா சார் நீங்க? சரி,
இல்ல வாஸ்தவமாவே அப்படித்தானே இருக்கு.
ஓகே,
என்ன பிரசன்னா ப்ரோ அதை ஒத்துக்குவாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ ஓகே, ரைட். பேச ஷபீர், நான் பிரசாத்.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, பொதுவாக வந்துங்க வாக்கு அரசியல்ல இத்தனை சதவீதம் ஓட்டு இருந்தா இவ்வளவு வெற்றி அடையலாங்கிறது ஒரு கணக்கு தான்.
ஆ ஓகே
அப்ப எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கையில இருக்கு, எவ்வளவு தேவைங்கிறதையும் நம்ம ஒரு கணக்கு போடுறோம்.
okay okay right
இதுல ஏற்கனவே பிஜேபி அதிமுக திமுக ரெண்டு பேருக்கு எதிரான ஓட்டை தான் குறி வைக்குது.
ஓகே,
அப்ப விஜயும் அதை தான் குறி வைக்கணும், பிற கட்சிகளும் அதை தான் குறி வைக்கணும்.
ஆமாம், ம்
அப்ப திமுகவுக்கு எதிரான ஓட்டும் பிளவுபடும், அதிமுகவுக்கு எதிரான ஓட்டும் பிளவுபடும்.
ம் ம்
அப்படி பிளவுபடும் போது லாபம் வந்து யாருக்காக இருக்கும்?
இல்லை, அதில் ஷபீர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக வந்து ப்ரோ இன்கம்பன்சிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்டேட்டஸை உருவாக்க தான் முயற்சி பண்ணுறாங்கன்றார். அப்போ அதிமுக எதிர்ப்பு வாக்கு வங்கிங்கிறது திமுக வந்து எந்த காலத்துலையும் பெருசாக திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கிங்கிறது அதிமுகவுக்கானதாக இருக்கும். அதிமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத திமுக வாக்காக அறுவடை செய்திருக்கிறதா அல்லது இப்போ அப்படி களம் இருக்கா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியில சித்தாந்த ரீதியாக அதிமுக திராவிட கட்சியே இல்ல, அவங்க வந்து பிஜேபிக்கு இன்னென்ன இடங்கள்ல எல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது பிஜேபிக்கு அதுல ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் கிடைக்கும்.
ஆ ஓகே
என்னன்னா அதிமுக இருக்கிற சாஃப்ட் இந்துத்துவ ஓட் பேங்க் பிஜேபிக்கு முழுமையா டிரான்ஸ்பர் ஆயிரும்.
ஓகே,
ஏற்கனவே ஜெயலலிதா காலத்துல நிறைய சாஃப்ட் இந்துத்துவ ஓட் பேங்க் இருந்துச்சுங்க, அது வந்து டிரான்ஸ்பர் ஆயிரும்.
சரி, ஓகே, ஆமாம்,
அது பிஜேபிக்கான அட்வான்டேஜ்னா பிஜேபி ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட எடுத்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கான நஷ்டம் இல்லைன்னு போயிருவாங்க.
okay, right,
விஜய் தான் பாதிக்கப்படுவார்.
okay okay okay.